எப்படி உடல் நலனும் மனநலனும் தேவையோ அதே மாதிரி நம்ம பண நலன் வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 2002லேருந்து இப்போ 2026 வரைக்கும் அந்த கடனையே கொடுத்து கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்களே தவிர வாழ்க்கையை வந்து அனுபவிக்கவே இல்லை. இப்போ இந்த பாதுகாப்பான முதலீடு அப்படிங்கிறத என்னன்னு பார்ப்போம். நாம் எப்படி வந்து முதலீடு பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் P.C. Balasingh, நிதி ஆலோசகர். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதியோர்களுக்கான பாதுகாப்பான முதலீட்டு திட்டங்கள், முதலீடு சார்ந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி உடல் நலனும் மனநலனும் தேவையோ அதே மாதிரி நம்ம பண நலன் வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதியோர்கள் அப்படிங்கும்போது அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இப்போ முதியோர்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம வயதை வைத்து கணக்கிடலாமான்னு தெரியல. முன்னாடிலாம் நம்ம பார்க்கும்போது ஒரு 60 வயது அப்படிங்கும்போது அது ஒரு முதியோர் வயது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பலரும் வந்து 60 வயதுலேயே வந்து ரொம்ப இளையோராக தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது வயதே வந்து எனக்கு கேட்டால் ஒரு 80 வயது தான் முதியோர் வயது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதை வந்து நம்ம முதியோர்னு சொல்லாமல் ஒரு சீனியர் சிட்டிசன், ஒரு மரியாதைக்குரிய ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி வேணால் பார்க்கலாம் 60 வயதில். அப்போ 60 வயதுலேருந்து நம்மளுடைய நிதி நலன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம் எப்போ வந்து அந்த நிதி சார்ந்த முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த நிதி சார்ந்த முடிவுகளை வந்து நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நமக்கு வந்து பணம் சம்பாதிப்பது வந்து ரொம்ப எளிமை தான். நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தால் ஒரு வேலைக்கு போவீங்க, அந்த வேலையில் சம்பளம் கொடுப்பாங்க, அது மாதந்தோறும் உங்களுக்கு வரப்போகுது. சிலருக்கு வந்து பென்ஷனும் வரும். ஸோ அப்போனா பணம் சம்பாதிப்பது கிட்டத்தட்ட ஒரு எளிமையான விஷயம். இது சில பேர் தொழில் பண்ணலாம், அவர்களுக்கு தொழில் மூலமாக வரும், பணம் ஈஸியாக வந்துடும். ஆனால் பணம் வந்ததுக்கப்புறமும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்து இல்லைன்னு தான் சொல்கிறாரு. சூப்பர் ஸ்டாருக்கு பல விஷயங்கள் இருக்கும், சிக்கல்கள் இருக்கும், அவரை விட்டுடலாம். எளிய மனிதர்களுக்கு இருக்கிற சிக்கல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிதி சார்ந்த முடிவுகளை எடுப்பதில் வந்து நிறையா தப்புகள் வந்து பண்ணுறாங்க. எங்கள் கிளைண்ட் ஒருத்தங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க, நிறையா சம்பாதிக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு 52 53 வயது இருக்கும். ஸோ அவங்க 2.25 லட்சம் அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. அவங்க கையில் வர்ற பணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சம்பளத்தில் 50,000 தான். அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க 2002 வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து கடன் மூலமாக தான் வாங்கியிருக்காங்க. ஸோ 2002லேருந்து இப்போ 2026 வரைக்கும் அந்த கடனையே கொடுத்து கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்களே தவிர வாழ்க்கையை வந்து அனுபவிக்கவே இல்லை. இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு சொத்து வாங்கணும்னா நம்ம சில சிரமங்களை வந்து படதான் வேணும் அப்படிங்கிற அளவில் புரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ 2026 அந்த இடத்தோட மதிப்பு வந்து பெரிய அளவில் உயரவில்லை, ஓரளவுக்கு தான் உயர்ந்திருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டை டெமாலிஷ் பண்ணி மறுபடியும் கட்டிடம் கட்டினால் இன்னும் அதிக விலைக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு மறுபடியும் 30 லட்சம் வந்து அவங்க லோன் எடுக்கணுமா? அப்போது அவங்க வாழ்க்கை முழுக்கவே வந்து லோன் கட்டுறதுலேயே போயிடுது அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த எக்ஸாம்பிளை வச்சே நான் சொன்னதை நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். பணம் சம்பாதிப்பது வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. ஆனால் நிதி சார்ந்த ஒரு தப்பான முடிவு எடுத்ததுனால் ஒருவர் வந்து வாழ்க்கை முழுவதும் கடனில் வந்து சுழன்றுட்டு இருக்கார். இதே தான் நம்ம வந்து முதிய வயதிலும் பார்த்தோம்னா நம்ம எடுக்கின்ற தவறான நிதி முடிவுகளால் நம்மளோட வாழ்க்கையை வந்து சிக்கலில் மாட்டிக்குது. அப்போ எதுதான் சரியான முடிவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்மளுடைய சீனியர் லைஃப்பை வந்து ரொம்ப சிறப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய எக்கனாமி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்க்கெட் எக்கனாமியாக மாறிடுச்சு. சந்தை பொருளாதாரம். நம்ம எல்லாருமே இப்போது 45 வயதில் இருக்காங்க, இல்லை 40 வயதில் இருக்காங்க அப்படின்னா 60 வயதில் இருக்கவங்களாகட்டும் எல்லாருமே அந்த 1980 90களை வந்து நம்ம பார்த்துட்டு தான் வந்திருப்போம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பொருளாதாரத்திலேயே பெரிய அளவு பண சுழற்சி கிடையாது. எல்லாருமே ஒரு அம்பிள் பேக்ரவுண்டில் தான் இருந்திருப்போம். வங்கி ஊழியராக இருந்திருப்போம், தபால் நிலையங்களில் ஒர்க் பண்ணியிருப்போம், விவசாயிகளாக இருந்திருப்போம், விவசாய கூலிகளாக இருந்திருப்போம், கிளர்க்காக இருந்திருப்போம், பியூனாக இருந்திருப்போம். நமக்கு வந்து சம்பளம் அப்படிங்கிறதே ஒரு 3000 4000 தான் இருக்கும். அதை வைத்து ஒரு நல்ல உணவு உண்பதோ, நல்ல உடை உடுத்துவதோ, ஒரு இடத்துக்கு சுற்றி பார்க்க போகிறதோ, இப்படி பல சிக்கல்களை வந்து நம்ம வந்து பார்த்தோம். நானே என் வயதுக்கே நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அப்படியே காலம் வந்து மாறிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம பொருளாதாரம் வளர்ச்சி அடைய அடைய நம்மை சுற்றி நிறைய பணம் வந்து நம்மக்கிட்ட சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு சிக்கல் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நாம் வந்து சின்ன எக்கனாமியில் இருக்கும்போது நம்மளுடைய மனநிலை ஒரு மாதிரி இருந்திருக்கும், பணத்தை செலவு பண்ணவே தோணியிருக்காது. அதே வளர்ந்து கொண்டு இருக்கிற ஒரு பொருளாதாரத்தை நோக்கி வரும்போது இங்கேயும் சிக்கல் என்னென்னா, நம்ம வந்து பணம் இருந்தாலும் அதை செலவு பண்ணுற மனம் வந்து நமக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு டிரான்சிஷன் பீரியடில் வந்து நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். ஸோ இதில் எங்கே வந்து நமக்கு தொல்லையாக முடியும் அப்படின்னா, பணத்தை நம்ம வந்து செலவு பண்ண தெரியாது, அதே மாதிரி பணத்தை நமக்கு முதலீடு பண்ணவும் தெரியாது. இந்த சந்தை பொருளாதாரத்தில் நம்ம 60 வயது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா சீனியர் வயது, நமக்கு இன்னுமே ஒரு 30-40 ஆண்டுகள் வந்து மீதி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முன்னாடிலாம் அப்படி கிடையாது, நம்ம லைஃப் எக்ஸ்பெக்டன்சியே கம்மி தான். ஆனால் இப்போ காலங்கள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய நிதி சார்ந்த ரிஸ்க்கும் அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம நிதி சார்ந்த வகுப்புலேயே வந்து ஒரு அதிக காலம் வாழ்வதே ஒரு ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு நம்ம தயாராகிட்டோமா இந்த மார்க்கெட் சந்தையில் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ சரியான முடிவுகள் என்ன அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நம்ம விலாவரியாக பார்க்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு முதிய வயது அப்படிங்கிறது வந்து 60 வயது அப்படின்னு சொன்னால் கூட நாம் வந்து நம்மளுடைய பணத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை வந்து 45 வயதில் இருந்து தொடங்கிடுது. ஏன்னா நீங்கள் 45 வயது வரைக்கும் ரொம்ப ஓடி ஆடி வேலை செய்யலாம். இப்போல்லாம் வந்து ஐடிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 40-45 வயதில் வேலையை விட்டு நீக்கிடுறாங்க. அப்போ 45 வயதுக்கு மேலேயே வந்து நமக்கு செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம போயிடுவோம். வேலை செய்வதற்கு பெரிய மோட்டிவேஷன்ஸ் இருக்காது, பிள்ளைகள் ஓரளவுக்கு வளர்ந்துருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நாம் பாதுகாப்பாக நம்ம முதலீடுகளை வந்து நகர்த்த தொடங்கிடணும். அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இப்போ இந்த பாதுகாப்பான முதலீடு அப்படிங்கிறத என்னன்னு பார்ப்போம். நாம் எப்படி வந்து முதலீடு பண்ணணுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். எல்லாருமே ஆரம்ப பணம் சம்பாதிக்க தொடங்கிய உடனே, பெரிய அளவில் பணம் வந்த உடனே எல்லாருக்கும் தோன்றுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலில் வந்து ஒரு வீடு வாங்கிடணும், இடம் வாங்கிடணும், அது வாங்கிட்டா நம்ம பணக்காரர் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவுகளை எடுக்கிறாங்க. அது 30 வயதாகட்டும், 40 வயதாகட்டும், நான் 50 வயதில் கூட அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறத பார்த்துருக்கேன். அதுக்கு அவர்கள் சொல்கிற காரணம் என்னென்னா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நான் வாடகை வாங்கி இந்த இந்த என்னுடைய முதிய வயதை நான் வந்து இது பண்ணிடுவேன் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு புரிதல். நம்ம என்றைக்குமே நிலத்தையும் தங்கத்தையும் வைத்து பெரிய அளவில் பணக்காரர் ஆக முடியாது. ஏன்னா இது இரண்டுமே வந்து நமக்கு கேஷ் ஃப்ளோ வந்து தராது. கேஷ் ஃப்ளோனா மாதந்தோறும் பணத்தை வந்து தராது. அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டி அதை வாடகை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாதந்தோறும் பணம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் மொத்தமாக போட்டிருந்த அந்த மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த வருமானத்தை, இந்த வாடகையை கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 2% 3% தான். அதெல்லாம் பெரிய லாபமே கிடையாது. அப்போ நம்ம இந்த தங்கம் இடத்துல தான் இது வரைக்கும் நம்ம முதலீடு பண்ணியே வந்திருக்கிறோம். அப்போ இதில் முதலீடு பண்ணக்கூடாதுன்னா வேறு எதில் முதலீடு பண்ணலான்னா அங்கே தான் வந்து பலரும் நீங்கள் வந்து ஒரு பெரிய சம்பளம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, ஒரு 50 வயதில் 45 வயதில் இருந்தீங்கன்னா வங்கிக்கு போனாலே அவங்க வந்து சொல்லுவாங்க, சார் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் சார், உங்களுக்கு நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமும் மாதம் தோறும் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும், இதில் நீங்கள் பல்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மாதந்தோறும் 50,000 வரும், 1 லட்சம் வரும், Guaranteed ரிட்டர்ன் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து நிதி சார்ந்து எந்த முடிவுகள் எடுப்பதால் நம்ம வந்து தவறான ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிறோம். இதோட பல்வேறு சினாரியோக்குள்ள நான் சொன்னேன், எப்படி சின்ன பொருளாதாரத்துலேருந்து பெரிய பொருளாதாரம் நோக்கி வர்ற அந்த டிரான்சிஷனில் நமக்கு இருக்கிற சிக்கல்கள்லாம் சொன்னேன். அதனால் எடுக்கப்படுகின்ற நிதி சார்ந்த முடிவுகள் எப்படி தப்பாக போகுது அப்படின்லாம் சொல்லியிருந்தேன் இந்த வீடியோவில். இதை வந்து ஒரே வீடியோவில் நம்ம எல்லாத்தையுமே விளக்கிட முடியாது. ஸோ இன்னும் வரும் வீடியோக்களில் வந்து நீங்கள் சரியான முடிவுகளை எப்படி எடுக்கணும், எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கணும், எப்போ தேர்ந்தெடுக்கணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இணைப்பில் இருங்க. நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.